கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது மும்மூர்த்திகளும் குழந்தையாக மாறிய திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் திருக்கோயில் திருவரலாறு. தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று திருமூர்த்தி மலை. இவை உடுமலைப்பேட்டை அடுத்துள்ள ஆனைமலையோடு உள்ள கோயிலின் அருகில் தோனி ஆற்றங்கரையோரம் மும்மூர்த்திகளாக அமணலிங்கேஸ்வரர் என்ற பெயரில் அருள் பாலிக்கின்றார் சிவபெருமான். மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பெருந்தொடர்களில் தென்திசை நோக்கி பரவியுள்ள ஆனைமலைகளில் ஒன்றாக திகழ்வதே இந்த திருமூர்த்தி மலை. இதன் அடிவாரத்திலிருந்து தென்மேற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தோணியாறு என்ற பாலாற்றங்கரையில்தான் இந்த அமணலிங்கேஸ்வரர் அருள் பாலிக்கின்றார். மூலவர் அமணலிங்கேஸ்வரர், பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகளாக காட்சி தருகின்றார். உற்சவர் பிரம்மா விஷ்ணு சிவன் மூவருக்கும் உற்சவர் உண்டு. தலவிருட்சம் அரசமரம், தீர்த்தம் தோணியாறு. தல வரலாறு. எல்லாம் வல்ல இறைவன் உரைகின்ற திருத்தலங்களில் இந்த திருமூர்த்தி மலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இத்தலத்தில் இறைவன் குழந்தை வடிவில் அருள் பாலிப்பதாக ஐதீகம். எனவே கேட்டதெல்லாம் கிடைக்கும். அகத்திய முனிவர் இறைவனின் திருமண கோலத்தை புதிய மலையில் கண்டு களித்ததை மீண்டும் ஒரு முறை காண வேண்டி அதற்கான இடத்தை இறைவன் குறிப்பால் உணர்த்திய இடமே திருமூர்த்தி மலை. கைலாயத்தில் நடந்த இறைவனின் திருமண கோலத்தை குருமுனி அகத்தியர் கண்டு வணங்கிய இடமே பஞ்சலிங்கம் என வழங்கப்படுகிறது. கைலாய காட்சியை இறைவன் இங்கும் காட்டியதால் இத்தலம் தென் கைலாயம் என்றும் சிறப்பு பெறுகிறது. மும்மூர்த்திகளை தமக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்பது அத்திரி மகரிஷியின் விருப்பம். இவரது விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு இவரது மனைவி அனுசூயை கற்பின் மகிமையை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்ட விரும்பிய பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் இங்கு தோன்றினர். ஒருமுறை அத்திரி மகரிஷி வெளியே சென்றபோது மும்மூர்த்திகளும் அனுசூய தேவியை தேடி வந்து தங்களுக்கு ஆடையின்றி பிச்சையிடுமாறு வேண்டினார். அனுசூயையும் தன் கணவனை மனதால் நினைத்து தீர்த்தத்தை அவர்கள் மீது தெளிக்க மூவரும் குழந்தைகளாக மாறினர். பின் அந்த குழந்தைகளுக்கு ஆடையின்றி பாலூட்டி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றினார். இந்த நிகழ்ச்சி நடந்த தலமே திருமூர்த்தி மலை. தலப்பெருமை: சிவனுக்கு மும்மூர்த்தி ஆண்டவர், திருமூர்த்தி ஆண்டவர், அமணலிங்கேஸ்வரர் என்ற திருநாமங்களும் உள்ளன. அத்திரி மகரிஷியின் மனைவி ஆடையின்றி வந்து மும்மூர்த்திகளுக்கு உணவளித்த தலமாதலால் இத்தல இறைவன் அமணலிங்கேஸ்வரர் ஆனார். சந்தன வழிபாடு என்பது இங்கு சிறப்பு. இங்குள்ள மும்மூர்த்திகளுக்கு பக்தர்கள் சந்தனத்தை வாங்கி அவர்கள் மீது எரிந்து வழிபாடு செய்கின்றார்கள். அப்படி சந்தனம் எரியும் போது மும்மூர்த்திகளின் நெற்றியில் சந்தனம் விழுந்தால் தாம் நினைத்த காரியம் உடனே நடக்கும் என்பது ஐதீகம். இங்கு சிவன் ஞான குருவாகவும் விளங்குகிறார். எனவே இங்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும்.
மலையின் மீது பஞ்சலிங்கம் உள்ளது. அத்திரி மகரிஷியும் அவரது மனைவி அனுசூயாவும் தினமும் இந்த பஞ்சலிங்கத்தை வழிபட்டு வந்துள்ளார்கள். இன்னமும் அவர்கள் தினமும் வந்து இதை வழிபடுவதாக கூறப்படுகிறது. இங்குள்ள எட்டுகால் மண்டபத்தில் தான் மும்மூர்த்திகளும் வந்து தங்கியதாக கூறப்படுகிறது. இங்கு மும்மூர்த்திகளும் குழந்தையாக விளையாடிய போது அருகிலுள்ள கஞ்சமலையிலிருந்து கல் ஒன்று உருண்டு வந்தது. அப்போது பட்டாரசி, தேவகன்னி, பத்மகன்னி, சிந்துகன்னி, அகஜாகன்னி, வனகன்னி, சுமதிக்கன்னி என்ற சப்த கன்னியர் ஏழு விரலி மஞ்சளை வைத்து உருண்டு வந்த கல்லை தடுத்து நிறுத்தி விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகளை காப்பாற்றினர். அப்படி உருண்டு வந்த கல்லிலேயே மும்மூர்த்திகள் ஐக்கியமாகிவிட்டனர். தடுத்து நிறுத்திய விரலி மஞ்சளிலேயே சப்த கன்னியர் ஐக்கியமாகிவிட்டனர். இங்கு இந்த சப்தி கன்னியருக்கு தனி சன்னதி உண்டு. கோவை மாவட்டம் உடுமலையிலிருந்து தெற்கே இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பெருந்தொடர்களில் தென் திசை நோக்கி பரவியுள்ள ஆனை மலைகளில் ஒன்றாக திகழ்வது திருமூர்த்தி மலை. இந்த மலையின் அடிவார கோயிலில் இருந்து தென்மேற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிற்றோடையாக தோன்றுகின்ற தோணி நதி என்றும் பாலாற்றங்கரையில் அமணலிங்கேஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். அமணன் என்றால் குற்றமற்றவன் என்பது பொருள். குற்றங்களில் இருந்து நீங்கிய இறைவனே அமணலிங்கம். அமணலிங்கம் என்றால் அழகிய லிங்கம் என்றும் பொருள் உண்டு. ஒரு காலத்தில் இங்கு சமணர்கள் வாழ்ந்த சுவடுகள் காணப்படுவதால் சமணலிங்கமே காலப்போக்கில் அமணலிங்கம் என மருவியதும் உண்டு. வடக்கு நோக்கி லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ள ஒரு பாறைதான் அமணலிங்கேஸ்வரர். இந்த பாறையில் மும்மூர்த்திகளின் உருவங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. பாறையை குடைந்து கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. பிரம்மன், சிவன், விஷ்ணு உற்சவ மூர்த்திகளாக கருவறையில் காட்சி தருகின்றார்கள். நீரினால் சூழப்பட்ட அமணலிங்கத்தை சுற்றி வருகையில் கன்னிமார்களை வணங்குகிறோம். அனுசுயா தேவி தன் கற்பு திறத்தால் ஆடையின்றி வந்து உணவு பரிமாற வேண்டும் என்ற தம்மிடம் கேட்ட மும்மூர்த்திகளை சிறு குழந்தைகளாக்கி அமுதம் படைத்த இடமே திருமூர்த்தி மலை என்ற புராண வரலாறும் உண்டு. இங்கு விநாயகர், சுப்பிரமணிய சுவாமி, நவக்கிரக சன்னதிகளும் உண்டு. அமணலிங்கேஸ்வரர் கோயிலின் முன்புள்ள முப்பது அடி உயரமுள்ள தீப கம்பம் சிறப்பான சிற்ப வேலைப்பாடுகளுடன் காணப்படுகிறது. கம்பத்தின் அடிப்பாகத்தில் அட்ட திக்குகளை நோக்கியவாறு பத்திரகாளி, வனதுர்காதேவி, விஷாலாட்சி, ஊர்த்தவதாண்டவர், அகோர வீரபத்திரர், ராமாவதாரம், நரசிம்ம அவதாரம், வேணுகோபாலர் சிற்பங்கள் காணப்படுகின்றன. ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி உற்சவம் இத்திருக்கோயிலில் சிறப்பான விழாவாகும். குறுமிளகையும் உப்பையும் திருமூர்த்தி மலை மீது இட்டு வேண்டிக் கொண்டால் தங்களது குறைகள் நீங்குகின்றன என்பது பக்தர்களின் ஐதீகம். ஆடி, தை உள்ளிட்ட அமாவாசை நாட்களில் இங்கு சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் குடும்பத்துடன் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கின்றனர். இக்கோயிலை சுற்றியுள்ள வனப்பகுதியில் அகத்தியர் தவம் இருந்ததாக கூறப்படுகிறது. அகத்திய முனிவர் இறைவனின் திருமண கோலத்தை புதிய மலையில் கண்டுகளித்ததை மீண்டும் ஒரு முறை காண வேண்டி அதற்கான இடத்தை இறைவன் குறிப்பால் உணர்த்திய இடமே திருமூர்த்தி மலை எனவும் கூறப்படுகிறது.
மகா சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜை. இது தவிர ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் பனிரெண்டு மணி முதல் ரெண்டரை மணி வரை சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் விஜய் விசேஷ பூஜை இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் வருஷாபிஷேகமும் நடைபெறுகின்றது. ஒரு முறையேனும் நாமும் இத்தலத்தில் சென்று இங்குள்ள மும்மூர்த்திகளை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா நலன்களும் பெறுவதற்கு இந்த அமணலிங்கேஸ்வரர் நமக்கு அருள் புரியட்டும். ஓம் நம சிவாய. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.